பிரபலமான சீரியலிருந்து சீரியல் நடிகை ஒருத்தவங்க இப்போ விலகிட்டாங்க. இந்த விஷயத்த அஃபீஷியலாக அவங்களே தன்னோட சமூக வர்க்கங்களை சொல்லியிருக்காங்க. எந்த சீரியல்லேருந்து எந்த நடிகை விலகி இருக்காங்க அப்படின்னும் அவங்களுக்கு பதிலாக யார் நடிக்க போறா அப்படிங்கிற முழு தகவலும் இப்போ இந்தியாவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் நான் பிரைம் டைம்ல, அதாவது மதியம் ஒன்று முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் சீரியல் தான் சக்திவேல். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலில் பிரவீன் ஆதித்யா வேலு கதாபாத்திரத்திலும் அஞ்சலி பாஸ்கர் சக்தி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வேலு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த நடிகர் பிரவீன் ஆதித்யா அவர்கள் விலகியிருப்பதாகவும் அவருக்கு பதிலாக சக்திவேல் சீரியல்ல வேலு கதாபாத்திரத்தில் நடிகர் விக்ரம் ஸ்ரீ அவர்களை நடிக்க கமிட்டி இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருந்துச்சு. இந்த நிலையில இந்த சீரியல்ல தாங்க இப்ப வேறொரு நடிகை விலகியிருப்பதாக தகவல் வெளியா இருக்குது. ஆமாங்க, சக்திவேல் சீரியல்ல இது வரைக்கும் தேனு கதாபாத்திரத்துல நடிகை சந்தியா அவங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க தான் இப்ப சீரியல்ல விலகிட்டாங்க. ஆமாங்க, சக்திவேல் சீரியல்ல இனி தேனுவாக நடிகை சஹானா அவங்க நடிக்க போறாங்க. சந்தியா பர்சனல் காரணத்துக்காக சீரியலிருந்து விலகி இருக்கிறதாகவும் அவங்களுக்கு பதிலாக தான் இனிமேல் சக்திவேல் சீரியல்ல தேனு கதாபாத்திரத்துல நடிகை சஹானா அவங்க நடிக்க போறாங்க. நடிகை சஹானா இதற்கு முன்னாடி சின்னத்திரையில் பல சீரியல் நடிச்சு ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபல நடிகையாக தான் வளம் வந்துகிட்டு இருக்காங்க. சஹானா இந்த சீரியல்ல நல்லாவே நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில சக்திவேல் சீரியல்ல தேனுவாக நடித்த நடிகை சந்தியா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாய் வணக்கம் மக்களே, this post is to information you all that I am quitting from Sakthivel serial Thenu due to some personal reason. Thank you so much Vijay Television serial production writer, editor, serial team, my dubbing artist, cameraman, editor and all the technician and my lovely co-artist மற்றும் உங்கள் வீட்டு மகளாக தேனாக என்னை ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டை புதுசாக இருக்கிற தேனுக்கு கொடுங்க அப்படின்னு பார்ட் டூ வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மிஸ் you case அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. சக்திவேல் சீரியலிருந்து சந்தியா திடீர்னு விலகுனது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க சக்திவேல் சீரியலை விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? சந்தியா சீரியலிருந்து விலகுனதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனமாக பண்ணுங்க. சக்திவேல் சீரியல்ல புதுசா தேனோ நடிக்க வந்திருக்க நடிகை சஹானாவுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனமாக பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point subscribe பண்ணுங்க.